அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோட பேர் பாலசுந்தர். இதற்கு முன்னாடி என்னோட என்னோட பேர் பாலசுந்தர். இப்போ வந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதிலிருந்து முகமது பிலால் என்ற பேரில் உங்கள்கிட்ட பேசுகிறேன். நான் இஸ்லாத்தை ஏற்று கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்கள் முடிந்து இரண்டாவது வருடங்கள் ஆரம்பிக்க போகுது. ஏன் இஸ்லாத்தை ஏற்றுங்கிறத உங்கள்கிட்ட ஆல்ரெடி பகிர்ந்துருக்கேன். எதனாலன்னா ஏக இறைவன் ஒருவனே இந்த கோட்பாடை முன்னிறுத்தி இந்த மார்க்கத்தை நான் வாழ்வில் நிர்வாக ஏற்றுக்கொண்டேன். இதற்கு முன்னாடி கிறிஸ்துவ மார்க்கத்தில் இருந்தேன். இப்பொழுது இஸ்லாம் கிடைச்சதுனால இஸ்லாம் பரிபூர்ணப்படுமா நீங்கள் பிரார்த்திப்பீங்க. இப்போது என்ன தலைப்பில் பேச வந்திருக்கேன்னா, இன இன அழிவு நீங்க இஸ்லாமே சிறந்த வழி. இந்த இஸ்லாம் என்ன போதிக்குதுன்னா, மனிதர்களே, நாம் உங்களை ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் படைத்தோம். பிறகு நீங்கள் ஒருவருக்கொருவர் அறிமுகமாக்கி கொள்ளும் பொருட்டு உங்களை சமூகங்களாகவும் கோத்திரங்களாகவும் படைத்தோம் என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. அடிப்படையில் பார்த்தோன்னா நம்ம எல்லாம் அடிப்படையில் பார்த்தா நம்ம எல்லாரும் படைத்த ஒரே இறைவன் தாங்கிறத ப்ரூஃப் பண்ணுது குரான். ஹிந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டியனாக இருக்கட்டும், எல்லாரையும் படைத்தது ஏக இறைவன் அல்லாஹ் தான் அப்படிங்கிற ஒரு கோட்பாடை இஸ்லாம் வலியுறுத்துது. எப்படின்னா, நம்ம பிறக்கும் போதே எல்லாரும் வந்து அல்லாஹ் தான் நம்மளை குரான் குரானுடைய அடிப்படையில் அல்லாஹ் தான் படைக்கிறான் நம்மளை. அது எந்த ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரிதான், அல்லாஹ் தான் படைக்கிறான். அப்படி அல்லாஹ் படைத்துட்டு அவங்க குழந்தையாக கருவில் உருவாக்க முதல் அவங்க வளர் வெளில, அதாவது பிரசவிக்க வர்ற வரைக்கும் அல்லாஹ் தான் படைக்கிறான். இந்த பூமியில் அவங்க வந்த பிறகு அவங்களுடைய மூதாதையர்கள் எந்த ஒரு கோட்பாடை ஏற்றுக்கொண்டார்களோ அந்த கோட்பாடுக்கு அவங்க பிரிந்து செல்கிறாங்க. ஆனால் அடிப்படையில் இறைவன் தான் படைக்கிறான். அது யாருக்கா யாராக இருந்தாலும் சரிதான், அடிப்படையில் இறைவன் தான் படைக்கிறான். நம்ம எல்லாம் அல்லான்னு சொல்லுறோம். அவங்க எல்லாம் வந்து அவங்களோட என்ன இஷ்ட தெய்வத்தை சொல்கிறாங்களோ அதை சொல்லுவாங்க.
ஆனால் அவங்களுக்கு ஒரு சில நொடியில் சொல்லுவாங்க, இறைவன் தான் எங்களுக்கு இந்த பிள்ளையை கொடுத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த பூமிக்கு வந்த பிள்ளை தம்முடைய தாய் தந்தையர்கள் மூதாதையர்கள் எதை வழிபட்டாங்களோ அதை வழிபடுறாங்க, அதனுடைய சட்டத்தைகளை அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படியே அவங்களோட மார்க்கம் அதுவாக ஆகிடுது. நான் அப்படி தான் இருந்தேன். இதுக்கு முன்னாடி கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண் கிறிஸ்தவத்தில் வளர்ந்தேன். அதனால் அதிலே பயணிக்கிறதால எனக்கு அதை பற்றின புரிதல் அதிகமாக இருக்காததால் அதை பற்றின புரிதல் தெரியும் போது இது இல்லை மார்க்கம், இதை விட பெரிய இது, இந்த மார்க்கத்தை சொன்னதே இஸ்லாம் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த இஸ்லாமை ஏற்றுக்கொண்டேன். அப்படி இந்த மார்க்கத்தில் எதனால் ஏற்றுக்கொண்டேன்னா, இந்த தீண்டாமைங்கிற ஒரு விஷயம் மனிதர்கள் மத்தியில் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துன்னு நம்ம கடந்த நாட்களில் பார்த்து கொண்டு இருக்கிறோம். என்னென்னா, ஸ்கூல் பசங்களில் இது மாதிரி தீண்டாமைங்கிற விஷயத்தால் கொலை செய்கிற அளவுக்கு அவங்களோட மனநிலை போகுதுன்னா, அவங்களுக்கு உள்ள உள்ள ஜாதியவாதம் தான் தாங்கிற மனிதனுக்கு மனிதன் மதிக்காத ஒரு கீழ்த்தனமான நிலையை தான் அவங்கள வந்து இந்த அளவுக்கு போய் கொண்டு போய் செல்லுது. நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, இந்த நியூஸில் வந்திருக்கு, ஸ்கூல் பசங்களே போயிட்டு வே கத்தியால் வெட்டி அந்த ஸ்கூல் பையன் இற வேறு மாதிரி சுச்சுவேஷன் தான் ஆகுது. இது மட்டும் ஒரு சிம் சிம்பிளான விஷயந்தான். அந்த அதாவது இது ஒரு எடுத்துக்காட்டு தான். இதுமாரி அதிகப்படியான தெரியாத ஒரு விஷயங்கள் தான் நடக்கும். ஆள் தெரியாமல் யார் வெட்டினானே தெரியாமல் அளவுக்கு தான் ஜாதியவாதம் நடக்கிறதால கொலை செய்கிற அளவுக்கு அந்த வன்மம் போகுதுன்னா, அதுக்கு முழுக்க முழுக்க இந்த தீண்டாமைங்கிற ஒரு நிலை தான் அவங்கள அந்த அளவுக்கு கொண்டு போகுது. நபி சாசனம் அவர்கள் சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மக்களை உங்களை உங்கள் இறைவன் ஒரே இறைவன் தான், உங்களுடைய தந்தையும் ஒருவர் தான். ஒரு அரபியர் அல்லாதவரும் ஒரு அரபி அரபியரும் விட சிறந்தவர் அல்ல, ஒரு கருப்பரும் ஒரு வெள்ளையரை விடவும் சிறந்தவர் அல்ல, ஒரு சிகப் ஒரு சிகப்பாக இருக்கிறவங்கள விட ஒரு கருப்பாக இருக்கிறவங்க சிறந்தவர் அல்ல. அவங்கக்கிட்ட எது பெரிய விஷயம்னா அவங்களோட இறையச்சம் தான் அப்படின்னு மட்டும்தான் போதிக்குது இஸ்லாமு. அவங்க கலர்ஃபுல்லாக இருக்கிறாங்க, அவங்களோட பணம் காசு வச்சுருக்காங்க, அவங்களிடத்துல அவங்களுடைய சந்ததிகள்லாம் உத உயர்ந்த அத அந்தஸ்தில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு அது ஒரு குறிக்கோளாக காட்டலை. அவங்களுக்கு நல்ல அமல்கள் செய்கிறானா, நல்ல செயல்கள் செய்கிறானாங்கிற அந்த ஒரு அளவுகோல் தான் வச்சு அவங்க உயர்ந்தவனா சிறியவனாங்கிறத மட்டும் போதிக்குது.
அப்படி போதிக்கிறதால தான் இந்த இஸ்லாமை வந்து இப்போ வழி வழியாக இப்போ சொல்கிற சகோதரர் சொன்ன மாதிரி உலகில் உள்ள ஃபாஸ்டட்டு ரொம்ப அதிகப்படியான வளர்கிற மார்க்கம் எதுனா இஸ்லாம் மட்டும்தான். அது எதனாலன்னா இது மாதிரி உள்ள விஷயங்களை ச சமூகத்தில் வந்து மதிக்கத்தடா த பிறப்பால் உயர்வு தாழ்வு காட்டுறது, இது மாதிரி ஒரு சின்ன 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 விஷயங்களால் கொலை செய்கிறாங்க. இது மாதிரி நிறைய நடக்கிறதால தான் அவங்க வந்து இதில் எது சிறந்த மார்க்கம் அப்படின்னு அவங்களால புரிஞ்சு கொண்டு அதில் மார்க்கத்தை நோக்கி நகர்ந்து போகிறாங்க. அவங்க பிறப்பால் வந்து கிறிஸ்துவலாக இருக்கலாம், இல்லை ஹிந்துவாக இருக்கலாம். அப்படி பிறந்தால் கூட தனக்கு சிறந்த வழி எது காட்டுதோ அந்த மார்க்கத்தை நோக்கி போகணுன்ட்டு பயணிக்கிறாங்க. அப்படி தான் இன்னும் ஒரு சிம்பிளான விஷயம் சொல்லணுன்னா, நபி சாசனம் அவர்கள் காலத்தில் வந்து பிலால் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தாங்க. அவங்கள உங்களுக்கு தெரியும், உலகில் வந்து ரொம்ப வந்து அடிமைப்படுத்தி வைத்த சமூகம் என்னன்னா அந்த கருப்பர் இனத்தை தான் அடிமையாக வச்சு அவங்க வேலை வாங்குவாங்க, பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாமே. அவங்கள கூட அவங்களுக்கு ஹிதாயத்து கிடச்சி அல்லாஹ்வுடைய வழி தெரிஞ்சு அவங்க வந்து முதல் முதல்ல பாங் சொல்கிற ஒரு பெரிய அந்தஸ்தை கொடுத்தது இஸ்லாம் தான். அவங்கள உற்ற தோழராக நபி சாசனம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சொர்க்கத்தில் அவங்களோட காலடி சவுண்டு கேட்டிருக்கேன் அப்படின்ட்டு நபி சாசனம் வந்து கோட் பண்ணுறாங்க. இது எந்த அளவுக்கு வந்து இந்த சமூகத்தில் வந்து தாழ்த்தப்பட்டிருந்தாலும் இஸ்லாமுங்கிற ஒரு மார்க்கம் தனக்கு கிடைக்கும் போது அவங்க எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு புது உண புத்துணர்ச்சி கிடைக்கிற மாதிரி அவங்களுக்கு எந்த அளவுக்கு மதிப்பு கிடைக்குதுன்னு பாருங்கள். இதே இந்த சம் இப்போ உள்ள காலத்தில் வந்து ஏன் இஸ்லாம் பக்கத்துக்கு உங்களை கூப்பிட்ற அழைக்கிறாங்கன்னா, உங்களையும் என்னையும் ஒன்றா உட்கார வச்சு பார்க்க மாட்டாங்க சமூகத்தில். ஏன்னா ஏற்றத்தாழ்வு தான் அதிகமாக இருக்கிறதால. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது, நீ வா உள்ளே வா, நீனும் நானும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம், ஒரே தட்டில் சாப்பிட்லாம், ஒரே நீ சாப்பிட்ட சாப்பாடை கூட நான் சாப்பிடுவேன், அந்த பாகுபாடே கிடையாது. அதுதான் இஸ்லாம் சொல்லுது. அப்படி சொல்லும்போது தான் பிறப்பு பிறப்பால் யாரும் உயர்ந்தவங்க இல்லை தாழ்ந்தவங்க இல்லை, எல்லாம் ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறத போதிக்குது இஸ்லாமு. அப்புறம் பார்த்தால் தீட்டு தொட்டால் தீட்டுன்னு இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். அதை எல்லாமே இஸ்லாம் வந்து தடை பண்ணுது. அப்புறம் வந்து ஸ்கூலில் கூட இப்போ பார்க்குறோம்ல, இந்த விஷயங்கள் வந்து அவன் சரியான முறையில் மனதில் ஆழமாக பதிஞ்சிருந்துச்சுன்னா ஸ்கூல் புத்தகத்தில் கூட அது என்ன போட்டிருக்காங்க, தீண்டாமை ஒரு பாவ செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனித தன்மையற்ற செயல் அப்படின்னு ஸ்கூல் புத்தகத்தில் போட்டிருந்தா கூட அந்த கோட்பாடை அவன் ஏற்றிருந்தான்னா அவன் கொலை செய்ய மாட்டான். அந்த கோட்பாடை ஏற்று கொள்ளாதால் தான் தான் உயர்ந்தவன், தனக்கு கீழே உள்ள இன்னொருத்தவன் இருக்காங்கிற அந்த மன மன போதைன்னு கூட சொல்லலாம். மனிதனுக்கு மனிதன் இப்படி யோசிக்கிறது எந்த அளவில் கேவலமான செயலை அவனை வந்து உள்ள உள்ளாக்குது பாருங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் அவங்க கொலை செய்கிற அளவுக்கு தீண்டுது தீண்டுது பண்ணுது. அதேமாதிரி இஸ்லாம் வந்து ஏற்றத்தாழ்வு ஒருபோதும் ஆதரிக்கிறதில்லை.
எல்லாரும் சமங்கிறத இஸ்லாம் போதிக்குது. அதன் அடிப்படையில் தான் இஸ்லாமை வந்து உலகில் தோன்றிய அனைத்து நபிமார்களும் இஸ்லாமை ஏறு ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்னு போதிக்க வந்தது. கடைசி நபி என்ன சொல்லியிருக்காங்க? எந்த நொடியிலையும் என்னை வந்து வணங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உள்ள முஸ்லீம்கள் வந்து அந்த கோட்பாடை ஏற்றுந்தாங்கன்னா அதை தர்கா மாரி இது மாதிரி விஷயங்கள்ல அவங்க ஈடுபட மாட்டாங்க. என்ன என் காலில் கூட விழக்கூடாதுன்னு சொல்கிறாங்க நபிசாசனம். அதேமாரி எனக்கு சிலை வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. என் சமாதியை வண வழிபடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு யாரும் எழுந்து நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதுதான் சமத்துவம். சிலவங்க வந்து தனக்கு அதிகமான வயது உள்ளவங்களை பார்த்தவொடனே இல்லை அதிக ப பதவி பணம் வகித்தவங்களை பார்க்கும்போது இறங்கு அவங்கள பார்த்தாலே கொஞ்சம் நடுங்கு நடுங்குவாங்க. அதுதான் சொல்லலை இஸ்லாம். நீயும் நானும் சமம், எந்த ஏஜில் இருந்தாலும் சொல்லி கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும். ஆனால் வந்து அவங்க முன்னா காலில் போய் விழுறது, அவங்களுக்கு சிலை வைப்பது, இதெல்லாம் முற்றிலுமாக தடை செய்திருக்கு இஸ்லாம். மனிதர்களை நேசிக்கிங்க, இறைவனுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா நல்ல அறங்களையும் நம்ம செய்வோம். நிச்சயம் நம்மளுடைய நல்ல அறங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டுவான். ஓகர்தவானாகி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து.